நம் எண்ணமும் கடவுள் எண்ணமும். இன்று ஆபிரகாம் ஒரு சோகமான மனப்பான்மையோடு கடவுளிடம் பேசுகிறார். ஆண்டவரே, நீர் எனக்கு என்னதான் தரப்போகிறீர்? எனக்குத்தான் வாரிசே இல்லையே. நான் அடிமையின் மகன் ஒருவரை தத்தெடுத்துக் கொண்டு அவரை இந்த எல்லாவற்றுக்கும் வாரிசாக்கப் போகின்றேன் என்று கடவுளிடம் மனம் நொந்து பேசுகின்றார். ஆனால் கடவுளின் எண்ணமே வேறாக இருந்திருக்கிறது. அவர் சொல்கின்றார், நீ ஏன் அவசரப்படுகின்றாய் ஆபிராம்? உனக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போகின்றது. அந்த குழந்தைதான் உனக்கு வாரிசாக இருக்கப் போகின்றது. அதுதான் பூமியை எல்லாம் நிரப்பப் போகின்றது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீ அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுக்காதே. நீ உன் எண்ணத்தில் செல்லாதே, என் எண்ணத்திற்குள் வா. என் எண்ணத்திற்குள் வரும்பொழுது உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எனக்கு ஒரு ஆன்மீக சகோதரி உண்டு. அவரிடம் நான் பேசும் பொழுதெல்லாம் எப்பொழுதுமே அவர் எனக்கு இந்த அறிவுரையை சொல்லுவார். லூயிஸ், நீ கடவுளிடம் கேட்கும் பொழுது எனக்கு இதை தாருங்கள் ஆண்டவரே என்று கேட்கவே வேண்டாம். உனக்கு விருப்பமானதை கடவுளிடம் சொல். சொல்லிவிட்டு நீங்கள் என்ன தருகிறீர்களோ அதை எந்த நேரத்தில் தருகிறீர்களோ அந்த நேரத்தில் எனக்கு தாருங்கள் ஆண்டவரே என்று சொல். ஏன் என்று கேட்டால், நீ கேட்பது மிகவும் குறைவாக கூட கேட்கலாம். நீ வாங்குவது உன் கையளவுதான் கடவுளிடமிருந்து வாங்க வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் கடவுள் அவரது கையளவுக்கு உனக்கு கட கொடுக்க நினைத்தால், கடவுளது கை இந்த உலகத்தை விட பெரியதல்லவா? அதை அள்ளி உலகத்தை விட பெரிதாக ஒரு ஆசீர்வாதத்தை கடவுள் உனக்கு கொடுக்க நினைத்தால் நீ சிறிதாகத்தான் பெற்றுக்கொள்வாய் நீ கேட்டால். ஆனால் கடவுளாக பார்த்து கொடுத்தால் மிகப்பெரிய அளவு உனக்கு கிடைக்கும் என்று அவர் அடிக்கடி சொல்வார். இதற்கு ஒரு உதாரணத்தையும் அவர் சொல்வார். ஒரு குழந்தை அள்ளும் பொழுது மிகச் சிறிய அளவுதான் வரும். அதுவே ஒரு குழந்தைக்கு நாம் அள்ளி கொடுக்கும் பொழுது அந்த குழந்தையின் கை நிறைந்து வழிந்து போகும் அளவுக்கு நிறைய அந்த கைகளில் கொட்ட முடியும். இதுதான் கடவுள் கொடுப்பதற்கும் நாம் அள்ளி எடுப்பதற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஆகவே கடவுளின் எண்ணத்திற்கு நம் எண்ணத்தை விட்டு விடுவோம். நம் எண்ணம் வேறு, கடவுள் எண்ணம் வேறு. கடவுள் எண்ணம் நம் எண்ணமாக வந்தால் நிச்சயமாக நம் ஆசீர்வாதத்தோடு இருப்போம் என்பதை ஆபிராம் வழியிலிருந்து இன்று புரிந்து கொள்வோம்.